யாழ்ப்பாணம் கைதடியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் Canada ஹில்விக்கை வாழ்விடமாகவும் கொண்டிருந்த சத்யசோதி குணசீலன் அவர்கள் ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான சிதம்பரநாதர் கந்தையா ராஜேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற தியாகராஜா மங்கையர்க்கரசி தம்பதிகளின் அன்பு மருமகளும், குணசீலன் தியாகராஜா அவர்களின் அன்பு மனைவியும், அக்ஷயா அவர்களின் அன்பு தாயாரும், வரன் நாதன்ஸ் அவர்களது அன்பு சகோதரியும், ஞானசீலன், சுதா, லதா, கவிதா, அருள்மதி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், காலம் சென்ற சிவதாசன், ரவி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், உஷ்மிதா, சிஸ்வியா, லக்ஷியா, அபிநயா, சாருகா, நர்த்தகி, ஜானுஜன், தக்ஷன், அவினேஷ், ஷர்மிகா, கிஷோன், ஞானவர்மன் ஆகியோரின் அன்பு அத்தையும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.